Praise the Lord. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளிலே ஒரு அருமையான தீமோடு நம்ம தியானித்து ஜெபத்துக்குள்ளாக க- க- நம்ம கடந்து போக போகிறோம். முக்கியமாக ஏமாற்ற விட்டு ஏமாற்றப்படப்பட்டேன், அஹ் ஏமாந்து விட்டேன், காட் சீட்டட். ஸோ நிறைய பேர் இந்த நாட்களில எங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த காரியத்தை தான் சொல்றாங்க. அஹ் நகை விஷயத்துல ஏமாந்துட்டோம், பண விஷயத்துல ஏமாந்துட்டோம், இன்னும் பொருள் விஷயத்துல ஏமாந்துட்டோம். இப்படி நிறைய ஏமாந்து போன காரியங்களை ஷேர் பண்ணும்போது அஹ் ரொம்ப ரொம்ப கவலையா இருக்குது. அஹ் கொஞ்சமா இல்ல, நிறைய நிறைய பணங்களை இழந்திருக்கிறார்கள். நம்பி நகையை கொடுத்திருக்கிறார்கள், இழந்து விட்டார்கள். அஹ் நிலத்தை பறி அஹ் அபகரித்துக் கொள்ளுவது, இந்த மாதிரி நிறைய காரியங்களில ஏமாற்றப்பட விட்டு எங்களுக்கு ஃபோன் செய்யும் போது நாங்கள் அவங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே அந்த காரியங்களை குறித்து இன்னும் கொஞ்சம் டீப்பா நம்ம சிந்தனை செய்தால் ஆண்டவர் நம்மளை உற்சாகப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் எந்தெந்த விதங்களிலெல்லாம் எப்படியெல்லாம் ஏமாறுகிறார்கள். வீட்டுக்குள்ளேயே ஏமாற்றம் தொடங்குகிறது, வீட்டுக்குள்ளேயே பண விஷயங்களிலே ஏமாற்றம் தொடங்குகிறது, வீட்டுக்குள்ளேயே கணவன் மனைவிக்குள்ளாக ஏமாற்றங்கள் தொடங்குகிறது, பிள்ளைகள் பேரண்ட்ஸ்குள்ளாக ஏமாற்றங்கள் தொடங்குகிறது. பேரண்ட்ஸ் நிறைய ஒரு ஹை ஹோப்ல இருந்திருப்பீங்க இருப்பீங்க. ஒருவேளை அஹ், பிள்ளைகளால அதை செஞ்சு கொடுக்க முடியலனாக்கா நீங்க ஏமாறுவீங்க. அதே மாதிரி பிள்ளைகளும் அஹ், சில நேரத்துல ஏமாற்றப்படுவீர்கள். ரிலேஷன்ஷிப்ல ஏமாத்து ஏமாற்றங்கள் ஏற்படுகிறது. அஹ், ஒரு பொண்ணோ ஒரு பையனோ அஹ், விரும்பும் போது அவங்களுக்குள்ளாக ஏமாற்றங்கள், உடனே அஹ், யாராவது ஒருத்தர் அதுல சூசைட் பண்ணிப்பாங்க வேற. இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. அஹ், உன்னை நம்பி நான் வந்தேனே, உன்னை நம்பி நான் இருக்கிறேனே அப்படி சொல்லி திருமணமானவங்களுக்குள்ளே நிறைய ஏமாற்றங்கள் இருக்கிறது. திருமணமானவர்கள் அஹ், நிறைய பேரு கணவன்மார்கள் வீட்டுக்கு வருவதே கிடையாது. இல்லை என்றால் சீக்கிரமா போய் தூங்க மாட்டாங்க, வீட்டுக்கு வர மாட்டாங்க, லேட்டா ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு வருவாங்க. அப்படி வீட்டுக்கு வந்தாலும் செல்போனையும் நோண்டிக்கிட்டு இருப்பாங்க, செல்போன்லயே இருப்பாங்க. அவங்க வந்து சரியா பேச மாட்டாங்க, வீட்டுக்குள்ள வேற ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க, ஒரு கள்ள தொடர்புக்குள்ள இருப்பாங்க. இது எல்லாமே ஏமாற்றங்கள் தான். மனைவிக்கு தெரியாது இதெல்லாம். மனைவி ஒரு வேளை பார்க்கும்போது அவங்க நினைப்பாங்க, இல்லம்மா ரொம்ப வேலையா இருக்குது எனக்கு, வெளியில நிறைய வேலை, ஆஃபீஸ்ல எனக்கு இந்த வேலையெல்லாம் கொடுத்துட்றாங்க, அதனால தான் நான் நைட் அண்ட் டே உட்காந்து செய்யறேன். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் ஆஹ் நிறைய பெண்கள் ஏமாறுறது உண்டு, ஆண்களும் ஏமாறுறது உண்டு. பெண்களும் சில நேரங்களில அஹ் தப்பான ஃபோன் கால் பண்றது, அஹ் இன்னும் தப்பான ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்கிறது, இப்படியெல்லாம் கணவன்மார்களை ஏமாற்றுவது, இப்படி நிறைய ஏமாற்றங்கள் இருக்குது. இதுல முக்கியமாக பொருளையும் நகையும் பணத்தையும் கொடுத்து ஏமாந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு காலேஜ்ல சீட் வாங்கி தரேன், அஹ் கொடுங்க, அஹ் இவ்வளவு கொடுங்க, நான் உங்களுக்கு எப்படியாச்சும் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணுவாங்க. ஆனா அதை செய்ய மாட்டாங்க.
அந்த பணமும் கிடைக்காது அவங்களுக்கு. ஸோ இப்படி ஏமாற்றப்பட்டவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க வாழ்க்கையில. நம்ம நம்ம யோசித்து பார்க்கும்போது ஏமாற்றுவதனால அஹ் அவங்களுக்கு ஒரு பயமே இல்லாத போது, நம்ம தப்பிச்சுக்கிட்டோம், நம்ம நம்மளுக்கு நல்லா அபகரிச்சிட்டோம், நம்மளுக்கு நல்லா கிடைச்சிருச்சு, நம்மளுக்கு கிடைச்சா போதும், நம்ம குடும்பம் நல்லா இருந்தா போதும் இப்படின்னு யோசித்து நிறைய பேரை ஏமாற்றுகிறாங்க, ஏமாற்றுகிறவர்கள் உண்டு. சோ இந்த உலகத்தை பார்க்கும்போது ஐம்பது சதவீதம் நல்லா போயிருக்குது, நல்லா இருக்குது, நல்லவர்கள் இருக்கிறார்கள்னா இன்னொரு ஐம்பது சதவீதத்துல நிறைய பேர் ஏமாந்துட்டா இருக்கிறாங்க வாழ்க்கையில. யாருன்னா உடைய வாழ்க்கையில எப்படியாவது எங்கேயாவது ஏதாவது ஒரு கட்டத்துல ஏமாந்து போய் நிற்பாங்க. ஆனா ஏமாற்றப்பட்டவங்களுக்கு கர்த்தர் ஒரு நல்ல ஒரு வசனம் கொடுக்கிறாரு. அஹ் சங்கீதம் நூத்தி பதினெட்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல, நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். இப்படி நிறைய வாக்குகள் இருக்குது, வாக்கு தத்தங்கள் இருக்குது. கர்த்தர் என்னைக்குமே நம்ம ஏமாற்றப்பட்டுக்கிறோம்னாக்கா அவர்கிட்ட நம்ம சொல்லும் போது அவரை அவர் நம்மளை தள்ளிவிடவே மாட்டார். நியாயம் செய்கிற தேவன், நீதி செய்கிற தேவன் நம்முடைய தேவன். சோ அதனால நம்மளை தள்ளிவிடவே மாட்டார். அஹ் ஏமாந்துட்டோமே சொல்லி பதறாதீங்க. ஏமாந்துட்டோமே சொல்லி யாரை பிடிக்கலாம், இந்த இடத்துக்கு போலாமா, கமிஷனரை போய் பார்க்கலாமா, இல்ல மினிஸ்டரை போய் பார்க்கலாமான்னு சொல்லி அஹ் நீங்க பதற வே பதற வேண்டாம். எல்லா விண்ணப்பங்களையும் அவர்கிட்ட கொடுங்க, அவர் அழகா நியாயம் தீர்ப்பார். ஏன் ஆண்டவரையே ஏமாத்தலாம். கூட இருந்த சீஷர் யூதாஸ், ஆஹ் யூதாசுடைய நிலைமையை நம்ம கடைசி வரைக்கும் பார்த்தோம். யூதாஸ் ஆண்டவர் கூடவே இருந்துட்டு, ஆண்டவருக்கு நல்லா தெரியும் இவன் தான் ஏமாத்த போறான்னு சொல்லிட்டு, ஆனா கூடவே இருந்துட்டு ரொம்ப அழகா டெக்னிக்கா பிளான் பண்ணி, மாஸ்டர் பிளான் பண்ணி ஆஹ் ஆண்டவரை ஆஹ் தூக்குறதுக்கு எப்படி வகை தேடினான். ஆனா அந்த அந்த இடத்துல யூதாசுடைய நிலைமை கடைசியா முடியும் போது பாத்தீங்கன்னாக்கா, அப்போஸ்தலர் ஒன்றாவது அதிகாரத்துல பதினெட்டாவது வசனத்தை சொல்லுகிறது, அஹ் அநீ அநீதினாலே அஹ் அநீதியின் கூலியினாலே அவன் ஒரு ஒரு நிலத்தை சம்பாதித்து தலைக்கீழாக விழுந்தான், தலைக்கீழாக விழுந்தான். அவன் வயிறு வெடித்து குடலெல்லாம் சரிந்து போயிற்று. நல்லா தெரிஞ்சுக்கங்க, அது யூதாஸை பத்தி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. யூதாஸ் வந்து ஒரு அநீதி கூலியினால ஒரு நிலத்தை வாங்கி ஒரு நிலத்தை சம்பாதித்தான். அந்த நிலத்திலேயே அவன் தலைக்கீழாக வயிறு வெடித்து விழுந்து செத்தான் போட்டிருக்குது. சோ ஏமாற்றுகிறவர்கள் ஜாக்கிரதையாக இருங்க, ஏமாற்றப்பட்டவர்கள் ஆண்டவருடைய கரத்துல கொடுங்க. அஹ் கண்டிப்பா அநீதி செய்றீங்கன்னா செய்றீங்கனாக்கா அதுக்கு ஆண்டவர் எந்த பதிலுமே தரமாட்டாரு. எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம விழுந்து சரிவோம், எங்கேயோ ஒரு இடத்துல. ஒருவேளை அந்த பிரச்சனைகள், அந்த சாபங்கள், அந்த பாவங்கள் நம்முடைய பிள்ளைகள் மீது போய் சேரும். எங்குமே யாருமே அதாவது இப்படி ஒரு பெரிய பிளான் போட்டு இப்படி ஒரு நல்ல ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி போட்டு யாரையும் நம்ம அப்படி ஏமாத்தக்கூடாது. ஒரு ரூம் போட்டு யோசித்து இவங்களை ஏமாத்தலாம், அவங்கள ஏமாத்தலாம், அவங்களை இப்படி அபகரிக்கலாம், இவங்க கிட்ட எப்படி அபகரிக்கலாம், ஏமாத்தவே கூடாது. இன்னும் கேட்டீங்கன்னாக்கா சிலர்லாம் வாடகை வீட்டுல இருப்பாங்க. அந்த வாடகையை நீங்க வீட்டை விட்டு காலி பண்ணும் போது ஆஹ் அந்த ஓனர் கூட எப்படி யோசிப்பாங்கன்னா, இவ்வளோ காசை புடிச்சுக்கிட்டு தரலாம், எதுக்கு அந்த ஃபுல் காசை அவங்களுக்கு தர்றது? இந்த இடத்துல ஆணி அடிச்சு வச்சிருக்கிறாங்க, அந்த இடத்துல பெயிண்ட் அடிக்கல, இந்த இடத்துல நீங்க கிறுக்கி வச்சிருக்கிறீங்க, இந்த இடத்துல அசிங்கமா வச்சுன்னு சொல்லி எப்படியும் ஒரு கணக்கு போட்டு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு நிறைய காசை அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆஹ் அதை அதுல அதுல எடுக்கணும்னு பார்ப்பாங்க. சின்ன சின்ன காரியத்துலலாம் எப்படியெல்லாம் ஏமாத்தணும்னு சொல்லி நம்ம மைண்டு வேலை செய்யுது. நிறைய பேருக்கு அப்படி மைண்டு வேலை செய்யும். ஆனா கர்த்தர் அதை விரும்புறாரா? கர்த்தர் அதை விரும்பல. கர்த்தர் என்னைக்குமே விரும்பல. நம்ம எப்படி உண்மையா இருக்க முடியும்? நம்ம எப்படி நம்ம நீதியா செல்ல முடியும்? நம்ம எப்படி நீதியா இருக்க முடியும் என்றுதான் பார்ப்பாங்க. சிலர்லாம் எப்படியோ ஒரு ஷார்ட்கட்ல போயிட்டு எங்கேயாச்சும் போயிட்டு எப்படி நம்ம இந்த காசை இந்த காசை சம்பாதிக்கலாம், பரவாயில்ல. சிலர் ஒரு சிலர் சில வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாங்க, பரவாயில்ல பரவாயில்ல தெரியாம சுட்டுக்கோ அப்படின்வாங்க. சரியா இல்ல பரவாயில்ல பரவாயில்ல எடுத்துக்கோ, அதை இதே செஞ்சுக்கோ, இதை அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் சொல்றேன், இந்த இடத்துல கண்டிப்பா ஆண்டவர் சொல்றாரு, இது அவருக்கு பிரியமில்லாத காரியங்கள். ஆண்டவர் நம்மளுக்கு உதவி செய்யவே மாட்டாரு. ஒருவேளை நம்ம ஆண்டவரை நோக்கி போகும்போது ஏமாற்றப்பட்டுக்கிறீங்கன்னாக்கா ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கதறாதீங்க, அழாதீங்க, ஆண்டவர்கிட்ட போய் அழுங்க. ஆண்டவரே இவங்க எங்களை இப்படி ஏமாத்திட்டாங்க, இவங்க எங்களுக்கு இப்படி அநியாயம் செஞ்சிருக்கிறாங்க ஆண்டவர், நாங்க என்ன பண்ணணும் ஆண்டவரேன்னு கேளுங்களேன். ஆண்டவரை ரொம்ப அழகா கைட் பண்ணி சூப்பரா செய்வார் ஆண்டவர். ஆண்டவருடைய பிளானே சூப்பரா இருக்கும். எப்படியும் அவங்க அவங்க எதையுமே அந்த காசால வாங்க முடியாது. அந்த காசை எடுத்து அவங்க உங்க லேண்டையோ உங்களுடைய உங்க வீட்டையோ உங்களுடைய பொருளையோ அவங்க ஏமாற்றி திருப்பி கொடுக்காம இருக்கிறாங்கனாக்கா அத்தனையும் டபுளா அவங்களுக்கு நஷ்டமாகும். கண்டிப்பா நஷ்டமாகும். கண்டிப்பா எந்தனா ஒரு காரியத்துல எங்கேயாச்சும் அவங்க இங்க ஒரு பத்து லட்சம் இங்க அவங்க உங்களை ஏமாத்துறாங்கனாக்கா அவங்களுக்கு அங்க இருபது லட்சம் ஆஹ் ஏமாறுவாங்க. கண்டிப்பா ஏமாறுவாங்க. இங்க உங்களுக்கு நகைகளை கொடுக்காம இருக்கிறாங்கனாக்கா அவங்களுக்கு அத்தனை நகைகளும் காணாமல் போயிடும். ஸோ எப்படியாச்சும் அவங்க வந்து அதை அபகரிச்சதுனால, அவங்க வந்து அதை அவங்க உங்களுதெல்லாம் எடுத்துக்கொண்டதுனால உங்களுக்கு வந்து அவங்களுக்கு அவங்க ரொம்ப நல்லாயிடுவாங்க நினைக்காதீங்க. கண்டிப்பா கிடையாது. எந்த ஒரு திருட்டு பொருளும், எந்த அபகரிச்ச பொருளும், எந்த ஏமாத்தின காரியங்கள், ஏமாற்றுகிற காரியங்கள் கண்டிப்பா அது வந்து நிலைக்கவே நிலைக்காது. அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டா சரிதான். ஏன்னா விட்டுருங்க ஆண்டவர் கர கரத்துல. ஒரு நாள் பாப்பீங்க அந்த ரிசல்ட்டை, அந்த ரிசல்ட்டை பாப்பீங்க. யார் உங்களை ஏமாத்துனாங்களோ அந்த ரிசல்ட் நம்ம காதுக்கு வரும். அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு நம்மளுக்கு காதுக்கு வரும். அவன் யூதாசுடைய காரியம் நினைச்சாலே வயிறு வெடித்து செத்தான்னு சொல்லி போட்டிருக்கு. பயங்கரம். ஆண்டவருடைய சீஷர் அவரு, அவருக்கே அந்த கதினாக்கா ஆஹ் ஏமாற்றுகிறவர்களுக்கு எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசித்து பார்க்கலாமா? ஜெபிக்கலாம், இந்த காரியத்துக்காக ஜெபிக்கலாம். நீங்க சொல் நீங்க நிறைய பேர் எங்களுக்கு எழுதுறீங்க இதை குறித்து. நாங்க டெய்லி உங்க பேர்களை சொல்லி ஜெபம் பண்ணிட்டு வரோம். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். இந்த நேரத்துலயும் என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் ஜெபிக்கலாம் வாங்க. ஆண்டவரே, உங்களுடைய கரத்துல கொடுக்குறோம் ஏசப்பா. இந்த அருமையான நேரத்துல ஆண்டவரே, இந்த உலகத்துல நிறைய பேர் ஏமாற்றப்பட்டிருக்கிறாங்க ஆண்டவரே. ஏமாந்து போனவங்க நிறைய பேர் ஆண்டவரே, தங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே, வீட்டுல, பணத்துல, ரிலேஷன்ஷிப்ல, கல்யாணத்துல, திருமணத்துல எஸ் சுவாமி ஏமாந்து போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே, நீர் அவங்களுக்கு போதுமானவரா இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். அவங்களுக்கு ஆறுதலா இருந்து அவங்க அவங்கள சா சத்ரு அவங்கள விழ தள்ளுனாலும் நீர் அவங்களை தூக்கி விட்டு உதவி செய்கிற தேவனா இருக்கிறீரப்பா. யாரெல்லாம் ஏமாற்றினார்களோ ஆண்டவரே, யாரெல்லாம் ஆண்டவரை அபகரித்து கொண்டார்களோ ஆண்டவரே, நிலத்தையோ வீட்டையோ பணத்தையோ நகைகளையோ ஆண்டவரே வாழ்க்கையோ யாரெல்லாம் அபகரித்து கொண்டார்களோ கர்த்தர் அவங்களோடு கூட பேசுங்க ஆண்டவரே. நீ நீதி செய்கிற தேவன் என்பதை நாங்கள் அறிகிறோம், நியாயம் செய்கிற தேவன் என்பதை நாங்கள் அறிகிறோம். நீர் ஆண்டவரே, நீர் விடவே மாட்டீரப்பா. ஆண்டவரே, உம்முடைய கரத்துல ஒரு விடுதலை உண்டு, ஒரு வெற்றி உண்டு இயேசு சுவாமி. ஜீவனுள்ள தகப்பனாய் நீர் எங்களுக்கு வந்து உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. காத்து கொள்ளுங்க இயேசு சுவாமி. ஒருவருக்கும் ஆறுதலா இருங்க. இந்த ஜெபங்கள் யாரெல்லாம் போய் சேருகிறதோ ஆண்டவரே, அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஏமாற்றுகிறவர்கள் கூட மனம் திரும்பட்டும் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே. அந்த ஏமாற்றுகிற ஒரு ஒருத்தரும் நீ சந்திங்கப்பா ஆண்டவரே. அதனுடைய பின் விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் என்பதை உணரட்டும். இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. எங்களுக்கு உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. பாதிக்கப்பட்ட ஒருவருக்கும் நீர் உதவி செய்வீராக. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக உங்களுடைய ஜெப குறிப்புகளை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். இன்னைக்கு சாயங்காலமும் ஃப்ரைடே நாளைக்கு வரைக்கும் எங்களுடைய ஜெபங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. முழங்கால் யுத்த ஜெபம் ஏழரை மணிலிருந்து சாயங்காலம் எட்டரை மணி வரைக்கும் ஆன்லைன்ல நடக்கும். தயவு செய்து நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு உங்களை அழைக்கிறேன். God bless you all. Thank you so much.